இங்க சரி வந்து இருந்து இருக்க மாட்டாரு.
ம்.
அவர் எங்கேயுமே இருக்க மாட்டார், யாரோடையுமே இருக்க மாட்டாரு. எங்கடாக்களோட இருக்க மாட்டாரு, அவங்களோட சகோதரங்களோட இருக்க மாட்டாரு, எங்கேயும் போய் தங்கி நின்று வேலை செய்யவும் மாட்டாரு.
ஆ.
எங்கேயும் கொஞ்சம் ஒதுங்கி இருப்போம்னா ஒதுங்கிக்கவும் மாட்டாரு. அந்த ஆளுக்கு அந்த வீடு தான்.
ஆ.
அந்த வீட்டுக்குள்ள வரும்போது ஒருத்தர் இருக்கக்கூடாது.
இனி அவங்கட காலம் இனி எல்லாம் முடிஞ்சுது நேரம்.
வீடு வந்தா அந்த அவர் மட்டும்தான் வீட்டுல இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாது.
ம். ம். ஆ.
இருந்தா அவருக்கு பிடிக்காது.
ஆஹா.
பிள்ளைகள் வந்து இருக்கக்கூடாது, பிள்ளைகள் சத்தம் போடக்கூடாது. அவர் அப்படி இருக்கும்போது எனக்கு அப்படி இருக்கேறாரேம்மா.
ம்.
அதுதான் ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனைங்க. இப்போ அவர் சொல்ற மாதிரியே நான் செய்யலாங்கிறது ஒரு எனக்கு ஒரு பிடிவாதம் மாதிரி.
கடி கடி.
அதுதான் சண்டை வீட்டுல. ஒரு பிள்ளைகள் இப்ப என்னன்னு கேட்டா அவன் மூத்தவனுக்கு தங்கச்சி ஒரு கடன் கட்டிட்டு அதுல இருந்தான்.
இந்தா பாப்பா எடுத்து கதை போ கதை.
ரெண்டாவது கல்யாணம் முடிச்சு இருந்த வீடு இல்லை. ஒரு பிள்ளைகள் மருமகள் வீட்டுல இருக்கிற அவங்களால எங்களுக்கு பிரச்சனைனா அவங்க வெளியே அனுப்பலாம்.
ம்.
நோய் இல்லாம இருந்தா என்ன செய்யறது? பெரிய வீடு இருக்கலாம் தானே. ஒரு பிள்ளைகள் ஒரு கடையில இருந்துட்டு போகணும். இந்த பிள்ளை கல்யாணம் முடிச்ச உடனே வெளியே போகணும்னு சொன்னா போறதுக்கு நம்ம வீடு வாசல் எனக்கா வச்சிருக்கிறோம் இல்லை. கொஞ்சம் இருக்கட்டும் கூட தான். அது அவருக்கு என்னன்னு கேட்டா அவருடைய கொள்கை வந்து வித்தியாசம். பிள்ளைகள் இருக்கக்கூடாது, வெளியே போட்டு சத்தம் போடுவது, பிள்ளைகள் சத்தம் போடாம இருங்கன்னா நான் என் வீட்டில் சத்தம் போட நீங்க நீங்க இருக்கக்கூடாது அப்படின்றது. பிள்ளைகள் இருந்தா பிள்ளைகளுக்கு ஒழுங்கா நீங்க கொடுத்துருக்கலாம் தானே. அப்படி இருக்க மாட்டாங்க.
அதான் தாய் தகப்பன் என் தங்கச்சி தாய் தகப்பன் சொல்லு கேளாம அவங்க அவங்க மூச்சுக்கு வந்ததை இப்ப அனுபவிக்கணும்.
பொம்பளை பிள்ளைகள் மட்டும்தான் ம்.
ஏமா நான் சொல்ற கோவமாடி உனக்கு.
டேய் தம்பி இங்கே வா
எங்க அவன்
அந்த பிள்ளை நல்லா இருக்கு, அவன் நல்லா இருக்கு.
ம்
மகளும் அது நல்லா இருக்கு, அவன் நல்லா வைக்கணும்.
ம் பிரச்சனை நல்ல சண்டை வராத குடும்பம் எந்த குடும்பமும் இல்லையே.
ஓ.
கொஞ்சம் அனுசரிச்சு போய் பழகணும்.
ம்.
இவருக்கு கொஞ்சம் பிடிவாதம் இல்லை. நான் சொன்ன நான் வளர்த்த பிள்ளைனாலும் நான் விட்டு கொடுக்க இயலாது.
ம்.
எல்லாத்துலயும் இப்போ கல்யாணம் கல்யாணம் முடிச்சிட்டா முடிச்சு விரும்பி செய்துட்டாங்கண்டா குடும்பத்துல ஆயிரம் பிரச்சனை வரும், எல்லாம் சமாளிச்சு போகணும்.
ஓ.
பிரச்சனை வராத குடும்பம் இல்லையேம்மா. இப்பயே இப்படி என்றா இப்ப நாங்க நாலு பிள்ளையும் வந்து பன்னெண்டு பிள்ளையும் கல்யாணம் செய்து கொடுத்து இவ்வளவு நான் இருந்திருக்கேன்னா யோசிச்சு பார்க்கணும்.
தம்பி கதிரை காலில் அடிபட்டுரும் எலும்பு நீ மகதி இங்கே வா, பின்னுக்கு வா. மகதி பின்னுக்கு வா.
அதை பார்க்கணும்.
ம் இங்கே வா.
ஒரு குடிகார தாப்ப எப்படி இருந்து உங்களை வளர்த்துருப்பேன்னு நம்ம யோசிக்கணும்.
ஒரு பொடியன் கல்யாணம் கட்டிட்டாரு.
பன் ஓ மூன்று பிள்ளைகளும் கல்யாணம் செய்தது. இது ரெண்டாவது முடிச்சது.
ம்.
மூணாவது முடிச்சு மூணு பேர பிள்ளைகளும் கண்டுட்டு தான் அவர் செத்தது.
ம்.
இப்போ பேர பிள்ளையும் மோசம் போயிட்டு தானே. இப்போ போயிட்டு ஒரு இருபது நாள் ஆகுது.
ஆ.
அதுதான் எல்லாரும் சேர்ந்து செய்தது அவருக்கு நாற்பத்தஞ்சு பிள்ளை என்று சொல்ற அப்படி இல்லை தானேம்மா. எல்லா குடும்பமும் சண்டை வராமல் கல்யாணம் அப்படியே பிரச்சனை வராமல் இருக்காது. எல்லா பிரச்சனையும் இருக்கும். பொருளாதார பிரச்சனை வரும், சாப்பாடு பிரச்சனை வரும், உடுப்பு பிரச்சனை, எல்லா வீடு பிரச்சனை.
ம். அது எல்லாரும் மட்டுமில்லை, எல்லா இதுலையும்.
எல்லா குடும்பங்களையும் எல்லா இதோட இந்த எல்லா பிரச்சனையும் பார்த்தா, வேற பிரச்சனையை பார்த்தா நம்மளோட பிரச்சனை இதோட சின்ன நினைச்சிட்டு தான் இருப்போம்.
ம். ம்.
ஆ கஷ்டம்னு சொன்னாலும் அப்படித்தான் எடுக்கணும் எல்லாத்துலையும். நம்மளோட கஷ்டப்பட்டவங்க இதோட மோசமானவங்க இருக்கிறாங்க.
அதோட தண்ணி போடுறாங்களோட இருக்கிற மிச்சம் மோசம்.
ஆ
மிச்சம் மோசம் தண்ணி போடுறாங்களோட.
நல்லா இருப்பார். இல்லை ஒரு பத்து ரோட்ல வருவார், போவார், எல்லாம் செய்வார். எப்படி இருப்பாருன்னு குடிச்ச நீங்க அந்த ரோட்ல தானே இருக்கிறீங்க.
ம்.
இல்லை வந்தா கடை நான் இதில் இருக்கிறேன். அது எங்களை ராத்தா, அது எங்களை ராத்தா என்ன பிள்ளைங்க.
இல்ல அந்த அம்மா ஆ இல்ல இல்ல நான் போற ரோட்ல அந்த வெள்ளை ஐயா ஒன்று இருக்காரு, அதுல ஒரு உங்களை மாதிரி தான் ஒரு அம்மா இருக்கு.
ஓ
அது என் தங்கச்சி.
ம்
நான் இந்த கடை கடை இருக்கக்குள்ள பிள்ளை சாமான் எல்லாம் வாங்க வரும்.
ம்
இந்த இருக்கு நம்ம இது இந்த ஏரியாக்குள்ள நாங்கள் நாலு குடும்பமும் இருக்கோம். என்கிட்ட இவன் மூத்தவ, அவன் ரெண்டாவது, நாலாவது புள்ள அங்கே தொங்கல்ல இருக்கு, அஞ்சாவதும் இல்லை ஆறாவதும் இல்லை, இவங்களாவது பொடியும்.
ம் ஆ ம் அது
இந்த பொடியங்க தான் நான் சாப்பாடெல்லாம் எல்லா பிள்ளைகளும் தரும் எனக்கு சாப்பாடு.
ஆ
இவன் மட்டும் இல்லை, எல்லா பிள்ளைகளும் தரும். நாலு பிள்ளைகளும் என்னை பார்க்குதும்பா, பேர பிள்ளைகளும் பார்க்குது. என்னம்மா காசா வச்சுக்கணும்.
அது இவர் குடிச்சு போட்டு யதார்த்தமா செய்து விட்டார்.
அப்பா மௌத்தாவே ஏழு வருஷம் அவங்களோட வாப்பா.
ம் ம் ஒரு வருத்தம் வந்து செத்தா அது பிரச்சனை இல்லை, நம்ம செத்து போச்சுன்னு. இது பிறகு ஆ நல்லா உழைப்பது.
அவ கிட்னி வருத்தம் வந்தான் அவருக்கு மௌத்தாவே. எந்த பிரச்சனையும் இல்லை. எல்லாரையும் கட்டி கொடுத்து பேர பிள்ளையும் கட்டி கொடுத்து இருபத்தி மூணு அண்டைக்கு மூத்தாயிட்டார்.
ம்
அந்த இவளை மூத்தவளை கட்டி கொடுத்துட்டு கூட்டி புள்ள காண்றதுக்கு.
ம்
நான் ஒரு நாள் தான் கண்டேன். நல்லா போனேன். நல்ல ஆள், நல்ல பேர்
ஆ
நான் இந்த உலக இருக்கக்குள்ள ஒரு நாள்
நல்ல வேலை வச்சுட்டு.
இந்தாங்க, அப்படி வந்தா போங்க.
வந்தேன்.
ஆட்டாக்கு நூத்தம்பது ரூபா கொடுத்தேன் இதுல தானே.
Hi bro. Anees
ம்
இல்ல அப்படியே நீ கொடுக்குற இல்ல புறக்கம் அடிக்க அஞ்சூறு ரூபாய்.
Noordeen Noordeen Anees சோளம் வேணுமா?
வெறி வெறி இல்லை தான் செய்கிறது.
ம்.
பிள்ளைக்கு சோளம் வேணுமா?
ஆனா நான் சில்லறை வச்சேன்ல நானூறுரூவா.
அதான் இப்படி இருக்கிறீங்களா பேசாம?
என்னது? ம் ம் ம்
என்னப்பா?
புள்ள புள்ளையில வாப்பாவை போட்டு
இதுக்கிட்ட வா, தோளுக்கு வா, தோளுக்கு வா, இதுக்கு வா,
உங்களோட தம்பி உங்களோட மாப்பிள்ளை இருக்கிறது
அதுதான்
பின்னுக்கு வா, தோலை படி, தோலில் தொங்கு.
என்ன காய்ச்சி கொண்டு அம்மா விளங்கு சொல்லி
ஹாய் சொல்லு. ஹாய்,
கோவத்தில்
சாப்பிட்டீங்களான்னு கேளு.
பணமா
அவர்கிட்ட கேளுங்க. அனீஸ், அனீஸ் சாப்பிட்டீங்களா?
மூத்தவங்க
அனீஸ் சாப்பிட்டீங்களான்னு கேளு.
அந்த அன்னைக்கு யாரோ ஒரு ஆள் அந்த உங்களோட மாப்பிள்ளை செத்தாண்டு இங்கே ஆள்
அனீஸ், அனீஸ், அனீஸ் சாப்பிட்டீங்களா? அனீஸ் சா
இது எல்லாரும் வந்தாங்க.
இங்கே வாங்க, எழும்புங்க.
இது தெரியாது அம்மாவுக்கு.
ம்.
எனக்கு தெரியாது. தூக்கு போட்டு செத்துட்டாராம் ஒரு ஆள் வந்து கோ அப்துல்லா சொன்னே தெரியும்.
அவர் தான் அவர் தான் இவர்.
அப்ப அவர் தான் உங்களோட மாப்பிள்ளை.
ம்.
எல்லாம் போய் இப்ப சோறுன்றது
வா, ம்
இதை பார்க்கறது தான் வருவோம் அந்த கால் இதை பார்க்க
பா
ம்
விட்டுட்டு இருக்க மாட்டாரு. இது இதுதான் பாசம். மூத்த பேர பிள்ளையோட இதோட தான் பாசம் கூட.
ம்
இங்கே இங்கே வாங்க, பின்னுக்கு வாங்க, தோளுக்கிட்டு வாங்க.
அந்த இதில் நாலு பேரும் அங்கே இருக்கிற பாட்டு அந்த ரோட்டில் நடந்து வந்து இங்கேருந்து போகக்குள்ள சுந்தரக்கா வாணிக்கா அதெல்லாம் பிடிக்கிட்டு ரெண்டு பேரும் விட.
கேளுங்க, சாப்பிட்டீங்களான்னு ஹாய் சொல்லுங்க எல்லாருக்கும். எல்லாரும் சாப்பிட்டு சோளம் வேணுங்களா? பா பா மாமா கழுத்துடா, அட கழுத்துடா. ம் ம் மெதுவா. ஆ கேளு, சோளம் சாப்பிட்டீங்களா? அனீஸ் சோளம் வேணும் மாட்டேங்குதுங்க. அனீஸுக்கு அனீஸுக்கு சோளம் வேணும் மாட்டேங்குதுங்க. ம் இங்கே வா, ஏற வா வா. கேளு, அனீஸ் சோளம் வேணும் மாட்டேங்குது. அடே கழுத்து அமத்த.
டேய் டேய் நீ தான் அவ்வளோ வாழ புள்ளியோட வாய் வாங்க அவ்வளோ காப்பாற்றணும்.
அடே சாப்பிட்டீங்களான்னு கேளு.
மாமா பாவம் அப்பா கொடுத்து போய்
சாப்பிட்டீங்க என்ன செய்றீங்க கேளு. அல்ல மத்தி ஹபீபி வாங்க சாப்பிடுவோம்.
வாங்க சாப்பிடுவோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சோளம் தருவேன்.
சத்தம் பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அப்படியே சோழ பின்னி ஒரு சின்ன சின்ன சொல்லுவோம், சின்ன சொல்ல சொல்லுவோம்.
ம் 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 என்ன தருவீங்க? திண்ட சோளம் தருவீங்களா?
நானூறு ரூபாய் கொடுத்துருக்காரு.
ம்
அறுபது கிலோ விழுந்துருந்துவான் மௌலை மௌலை பச்சை ரன்சியா புருஷனுக்கு கோல் அடிச்சு கேட்டு சொல்றேன்னு போறாரு.
அது
மொட்டையில அங்க போயிட்டு வரக்குள்ள வாரம் மச்சான்ட்ட கேட்டு சொல்லுங்க.
ஆ வாங்கி பின் ம்
நானும்
மௌலை கவலை இருக்காங்க.
அது மோ தௌஹீதுல அவ்வளோ இது தௌஹீதுல கஞ்சல்.
அவ்வளோ தானே போட்ட விழுந்து
இன்னும் காலே இருக்கிற
அது கஞ்சல்மா, அதுக்கு நானூறுரூவா பெரிய விஷயந்தான்.
அது அந்த அந்த உளுந்த பார்த்தாலும் ஒரு மாதிரியா கிடக்கு
இப்போ நான் பார்த்த சொல்ல
இல்ல இல்ல ரன்சியோட உளுந்து இதோட கொஞ்சம் ஒரு மாதிரியா இருக்கு.
அடிக்காது.
அஞ்சூறு ரூபாய்
இதுகள்ட்ட எழுநூறுவாய்க்கு எடுத்தேன்னு சொல்கிறான் முட்டை. எழுநூறுவாய்க்கு எடுத்தானோ ராத்தாட்டு.
ஓ ராத்திரி எழுநூறு ரூபாய்க்கு அது தெரியும் காசு நல்ல
ம்
ராத்தோட
ஒன்று.
அது மழைக்கு முன்னாடி அடிச்சே.
கருப்பு நல்லா
ஒரு உளுந்து தான் அறுநூறு ரூபாய்க்கு எடுத்து அந்த புலவந்த
அறுநூற்றம்பது ரூபா.
இந்த இவன் காணி உளுந்து தான் எடுத்து அறுபது கிலோ
அறுநூறு ரூபாய்க்கு கொடுத்தது. நாற்பதனாயிரம் ரூபாய்க்கு இன்னும் கொஞ்சம் கிடக்கு வெட்டு வெட்டி போட்டது
அது நெத்து போட்டு.
வேகுது அது காடு
அடியா அது அது இருக்கும்டா. ஒரு லட்சத்துக்கு ஒன்றரை லட்சத்துக்கு காசு. இந்த மழை வந்து அடிக்காட்டி இன்னும் எவ்வளோ சீரழிஞ்சாரு
நிலத்துல போய் எல்லாம் மாடு
விளையாம நம்ம சொல்றோம் இந்த மௌதை வெட்டி போட்டு.
பறந்து பறந்து ஆக்கிர பற்றி மூடாட்டி வஞ்சியாக்கா அதுவும் இல்லை பெரிய ஓட்டு.
ம்
நீட்டாக சின்ன மடிப்பு மடிச்சு அடிச்சு போயிடலாம்.
சரி, அது வரும் சரியா வரும்.
ரெண்டாயிரம் ரூபா வந்துச்சு எனக்கு.
மவுலே இந்த இதை கட்டிக்கிறவ திருப்பி உளுந்து வாட்டி கொட்டிக்கிறவன்.
முளைச்சிட்டு அதில் உளுந்து இந்த வெயில் விழுந்தா அடிச்சிருக்கலாம். அடிக்க இயலாதான், சக்தியா போகுமா.
இத இது என்ன செய்யும்? இது பிரிச்சுட்டா வைக்கணும்.
அப்புறம் உளுந்து ரெண்டாயிரம் ரூபா தான் வந்துச்சு எனக்கு.
என்னங்கடா சத்தம்?
அதுதான் இந்த சாமான் வாங்கினேன், பில்லை போட்டு கொடுத்து விட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி அவன் கொண்டு மழுத்து போனான், காலை நடக்க தெரியாது. என்ன பற்றி ஒரு லிட்டர் தேங்காய் ஒரு கிலோ சீனிக்கும் தொள்ளாயிரம் ரூபாய்.
வாயை மூடிட்டு இருக்க மாட்டீங்களா? வந்து
இதுதான் சாமான் கீழே
வந்து நின்று வாயை மூடிட்டு இருக்க மாட்டீங்களா?
பேசாம
நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். வாராக்களையும் விடுறே இல்லை, புராணம் பாடிக்கிட்டு நிற்கிறீங்க வந்த போராக்கள்கிட்ட.
இவ்வளவு நஷ்டத்தை எனக்கு தெரியாது.
உங்களுக்கு இப்போ ரொம்ப முக்கியமா அது?
கேட்டு கொண்டு.
ஏன் இப்படி வந்து தேவையில்லாமல் கதை கதைச்சிட்டு இருக்கிறீங்க? கிளம்பிட்டு வீட்டை போங்க. உங்களை அதுதான் எங்கேயும் போக விட்றே இல்லை. நான் வீட்டோட இருக்கு.
நாங்கள் எரிச்சலா இருந்து எழுப்பிட்டு வந்தோம்.
வாய் இருக்குதே, வாய் அது அடங்காது.
Big boy.
ம்
Little boy.
ம் வா மாமியோட வைப்போம், வா வா மாமியோட வைப்போம்.
மாமியாரை பிடிச்சி.